அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, ஒரு குறும்படம் காட்டப்பட்டது. அந்த குறும்படத்துல வந்து உங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தத்தை போக்குவதற்கு நீங்கள் என்ன செய்வீர்கள் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு அவர் பதிலை சொல்றாரு, நான் நேரா கோயிலுக்கு போயிடுவேன், கோயில் வாசப்படியில போய் நின்னுவேன், எல்லோருடைய செருப்பு இருக்குமா, எல்லாருடைய செருப்பையும் குழப்பி மாத்தி போட்டு விட்டுருவேன். நான் ஸ்ட்ரெஸ்ல இருக்கும்போது இதை பண்ணுவேன். அப்ப வெளியில அந்த இந்த சாமியை கும்பிட்டு வரும் அந்த பக்தர்கள் தங்களுடைய செருப்பு அங்கே இல்லாமல் அவர்கள் தேடி வரும்போது அவர்கள் படும் கஷ்டத்தை பார்த்து எனக்கு ஒரு சிரிப்பு வந்து அதன் மூலியமாக எனக்கு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆயிடும். அப்ப எனக்கு மன அழுத்தம் போக்கணும்னா அடுத்தவன் படுற கஷ்டத்தை பார்த்தேன்னா எனக்கு வந்து அவன் அடுத்தவன் புலம்புவதும் அடுத்தவன் படும் கஷ்டமும் பார்க்கும்போது எனக்கு ஸ்ட்ரெஸ் வந்து ரிலீஃப் ஆயிரும். அதுக்கு நான் பண்றது கோயில் வாசப்படியில் இருக்க செருப்பை மாற்றி வச்சிருவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இதன் மூலியமாக நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, இந்த உலகத்துல எல்லாரும் அப்படிதான் இருக்கும். இப்ப தனக்கு மட்டும் வந்து ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா தான் அது பிரச்சனையா தெரியுது. ஏன்பா எல்லாத்துக்கும் அதே பிரச்சனை அப்படின்னா பக்காவா ரிலீஃப் ஆயிடலாம். ஸோ இந்த உலகத்துல இருக்கிற அந்த எல் வழக்கம் தான் அங்கே பிரதிபலிக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு கொரோனால எல்லாரும் வேலைக்கு போகாமல் வீட்டில் இருந்தார்கள். அப்போ தான் யாருக்கும் ஸ்ட்ரெஸ் ஆகலை. ஆனா இப்ப எல்லோரும் வேலைக்கு போய் தனக்கு மட்டும் வேலை இல்லைன்னா பயப்புள்ள ஸ்ட்ரெஸ் ஆயிடுறான். அப்ப தனக்கு மட்டும் பிரச்சனைன்னா ஸ்ட்ரெஸ், எல்லாத்துக்கும் அந்த பிரச்சனை இருக்குப்பா, உனக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, எல்லாத்துக்கும் இந்த பிரச்சனை தான். அப்ப ஸ்ட்ரெஸ்ஸு. சுகர் எல்லாத்துக்கும் இருக்குப்பா, அப்ப அந்த சுகர்னால வர்ற அந்த ஸ்ட்ரெஸ் இல்லாமல் போயிடுது. அப்ப எனக்கு மட்டுமே அப்படின்னு சொல்லும்போது ஸ்ட்ரெஸ் ஆவதும் எல்லோருக்கும் அது இருக்கிறது. அப்ப என்ன போல அவனும் குழம்பிட்டு இருக்கான், என்ன போல அவனும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், எல்லோரும் கஷ்டப்பட்டு இருக்கார்கள் அப்படின்னு பார்க்கும்போது அவனுடைய மன அழுத்தம் போவதாக அங்கே காண்பிக்கப்படுகிறது. இப்படிதான் நம்ம இருக்கிறோம். ஆனா உண்மையை நோக்கும் போது இது சரியான தீர்வு தானா அப்படின்னு பார்க்கும்போது தான் அங்க தவறாகப்படுது. இது எல்லோரும் கடைபிடிக்கின்ற வழக்கம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சிகரெட்டே வந்து ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேர் சேர்த்து குடிச்சிட்டானா அவனுக்கு குற்றணுர்வு இருக்காது, ரிலீஃப் ஆயிடுவான். அப்ப எல்லோரோடும் சேர்ந்துட்டானா நமக்கு பிரச்சனை இல்லை, அது தப்போ ரைட்டோ. ஆனா தனியா நிற்கும் போது இங்க பிரச்சனை வருது அப்படின்னு வருது. ஆனா இதுல ஆழமா பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, இது வந்து கண்டிப்பாக உண்மையாக அந்த மன அழுத்தத்தை போக்கக்கூடிய இதாக இருக்காது, முழுக்க முழுக்க டெம்பரரியாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா தன்னுடைய மன அழுத்தத்துக்கு ஒரு காரணம் இருக்கும். அது அவனவன் மனதிலே இருக்கும் ஒரு விருப்போ வெறுப்போ ஆசையோ பற்றோ பயமோ பதட்டமோ ஏக்கமோ அகங்காரமோ ஏதோ ஒன்றுதான் அந்த மனத்த மன அழுத்தத்துக்கு காரணமாக இருக்கிறது. அப்போ பிரச்சனை இங்க இருக்கு. ஆனா பிரச்சனைக்குள்ள இடத்துல தீர்வை காணாம வெளியில போய் டெம்பரரியா ஒரு ரிலீஃபை பார்க்கறது அங்க அது வந்து தற்காலிகமான தீர்வாக தான் இருக்கும். ஓ, அவங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க, அப்ப அவர்கள் கஷ்டப்படுவதற்கும் இவன் கஷ்டப்படாமல் இருப்பதற்கும் சம்பந்தமே இல்லை. இவன் கஷ்டப்படாமல் மீண்டும் மன அழுத்தமா வராமல் இருக்க வேண்டும் என்றால் இவனுக்குள்ளே இருக்கும் அகங்காரம் ஆசை பற்றை எந்த அளவுக்கு அதை வந்து மேனேஜ் செய்யறானோ, எந்த அளவுக்கு அதை ஹேண்டில் பண்றானோ, எந்த அளவுக்கு அதை களைகிறானோ அப்போது தீர்வாகிறது. இப்ப தீர்வு இதுதான். ஆனா இந்த தீர்வு இங்க விட்டுட்டு அங்க போய் இல்லாத இடத்துல எப்ப அவனுக்கு பிரச்சனை இருக்கு ஆனால் நமக்கு பிரச்சனை இல்லை, அப்போ உனக்கும் அடியா எனக்கு அடி, அப்ப அவனுக்கு அடிபட்டா ஏன் அடி எப்படி காயம் சாரி ஆகும், எனக்கு காய்ச்சல் இருக்கு அவனுக்கும் காய்ச்சல் வந்தா ஏன் காய்ச்சல் எப்படி போகும்? அப்போ இது வந்து உண்மையில பிரச்சனைக்கு தீர்வு இல்லாமல் மனதளவுல தன்னை ஏமாற்றி கொண்டு ஒரு தற்காலிகமான ரிலீஃபை தான் காட்டப்படுகிறது. ஆனா உள்ளே இருக்கின்ற அகங்காரம் மீண்டும் மீண்டும் எழுந்து அவனை வந்து மன அழுத்தத்துக்கு கொடுக்க தான் போகிறது. அப்போது எல்லா இடத்துலையும் ஒவ்வொருத்தனையும் நம்ம வந்து கம்பேர் பண்ணிட்டே இருக்க முடியாது. ஸோ அதனால் அது தவறு என்று அழைக்கப்படுகிறது. அப்போ மன அழுத்தத்தை போக்க வேண்டும் என்றால் தனக்குள்ளே இருக்கும் ஒரு அறியாமை, ஒரு அகங்காரம் எது இருக்கிறதோ அதை போக்குறதுக்கு உண்டான முயற்சி செய்து அதை அனுப்புனா நிரந்தரமாக மன அழுத்தம் இல்லாமல் இருக்கலாம். அப்படி இல்லாம நான் கம்பேர் பண்ணிக்கிறேன், ஏன்னா எல்லாரும் மன அழுத்தத்துல வந்துடலாம், ரிலாக்ஸ் ஆயிடலாம், நீயும் பைத்தியமாயிரு நானும் பைத்தியமாயிர பிரச்சனையே இல்லை அப்படின்னா எல்லாரும் பைத்தியமானா அது மிகப்பெரிய பிரச்சனை இல்லை. அதே கொரோனாலேயே எல்லோருக்கும் வேலை இல்லை எனக்கும் வேலை இல்லைன்னா மிகப்பெரிய பிரச்சனை. எல்லோருக்கும் வேலை இருந்து எனக்கு மட்டும் வேலை இல்லைன்னா எனக்கு சாதகம், ஹெல்ப் கேட்கலாம் அடுத்தவன்ட்ட போய், எனக்கு ஹெல்ப் பண்ண நிறைய பேர் இருக்கிறான். ஆனா சாதகமான சூழல்ல இருக்கும்போது இவனுக்கு மன அழுத்தம் வந்துடுது, சாதகம் இல்லாத அபாயகரமான சூழல்ல இருக்கும்போது இவனுக்கு மன அழுத்தம் போயிருது அப்படிங்கிற ஒரு அஞ்ஞானம் தான் இதை பிரதிபலித்துகிறது. ஏன்னா எல்லாரும் ஸ்ட்ரெஸ்ல இருந்தா இப்ப ஏன் ஸ்ட்ரெஸ்ஸை யாரை போக்குறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். ஆதலால் மன அழுத்தத்துக்கு முழுமையான தீர்வு, நிரந்தர தீர்வு என்றால் தன் மனதில் இருக்கும் அந்த அழுக்கை எடுப்பதானே ஒழிய அடுத்தவர்களை கஷ்டப்படுத்தி விட்டு அவர்களும் கஷ்டமாக தான் இருக்கிறார்கள், அவர்களும் என்னை விட கீழே தான் இருக்கிறார்கள் என்று பார்த்து அதுக்கு முழுமையான தீர்வை காண முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.